Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான வெள்ளை பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வெள்ளை பணியாரம் செய்கிறதுக்கு பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். இந்த கிளாஸால் 2 கிளாஸ் அளவு நான் பச்சரிசி ஊற வச்சுக்க போகிறேன். இப்போ இந்த மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இப்போ இது ரெண்டாவது கிளாஸ் சேர்க்குறேன். இதே கிளாஸால் தான் நம்ம மற்ற பொருட்களும் எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் தண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கு பிறகு நம்ம மற்ற பொருட்கள்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. வெள்ளை பணியாரத்துக்கு ஊற வச்ச அரிசி 5 மணி நேரம் நான் ஊற வச்சேன். நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே கப்பால், எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் 1 கப் அளவு வெள்ளை அவல் எடுத்திருக்கேங்க. நீங்கள் சிகப்பு அவல் எடுத்தீங்க அப்படின்னா பணியாரம் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால வெள்ளை அவல் எடுத்துக்கோங்க. அதே கப்பால் 1 கப் அளவு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிடலாம். ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இதில் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் ஊற வச்சோம்னா நல்லா சாஃப்டாக ஊறிடும். இது ஊறினதுக்கு பிறகு நம்ம எல்லாம் சேர்த்து அரைச்சிடலாங்க. இப்போ இது ஊறட்டும். பாருங்கள், நான் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் அவல் ஊற வச்சேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருக்கலாம். அரை மணி நேரம் ஊற வச்சதுனால தான் உங்களுக்கு வந்து நிறைய காணும். இப்போ நம்ம 2 கிளாஸ் பச்சரிசி ஊற வச்சோம் இல்லையா, 5 மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த அரிசியும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ அடுத்ததான் எந்த கப்பால் நான் அரிசி அவல் எல்லாமே அளந்து எடுத்தனோ அதே கப்பால் 1 கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த அரிசி கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தோசை மாவு பதத்துக்கு நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். நல்லா நைஸாக அரைக்கணும். நம்ம கிரைண்டர் அல்லது மிக்சி எதில் வேணாலும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நான் கிரைண்டரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இப்போ நம்ம உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். இதுக்கு வந்து இட்லி தோசை அதுக்கு சேர்க்குற மாதிரி நம்ம கரெக்டான அளவில் உப்பு சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கம்மியாகவே உப்பு சேர்த்துக்கணும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கையிலேயே நல்லா கலந்து விடணும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா உப்பெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த மாவை குறைஞ்சது 8 மணி நேரமாவது நல்லா புளிக்க வைக்கணுங்க. புளிக்க வச்சதுக்கு பிறகு தான் நம்ம பணியாரம் சுடணும். இப்போ இது 8 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சிடலாம். அதுக்கு பிறகு பார்க்கலாம். மாவு அரைச்சி வச்சு 8 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லாவே பொங்கி வந்திருக்கு மாவு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் தோசை மாவு பதத்துக்கு தான் நான் அரைச்சி வச்சுருந்தேன். இப்போ இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வந்து வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்தோம் அப்படின்னா இதோட கலர் மாறி போய்டும். நம்ம வந்து வெள்ளை பணியாரம் தான் செய்ய போகிறோம். அதனால தான் நான் வெள்ளை சர்க்கரை சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பணியாரத்துக்கான மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ பணியாரம் சுட்டுறலாம். உங்களுக்கு வந்து மாவு வந்தோட பதம் இது வரைக்கும் இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப இட்லி மாவு மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, இதை விடவும் ரொம்பவும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ பணியாரக்கல் வச்சுட்டேன். இப்போ அதில் நெய்யோ இல்லை எண்ணெயோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் தான் சேர்க்க போகிறேன். இப்போ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துடலாம்.
இப்போ கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். இப்போ நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஒரு சின்ன குழிக்கரண்டியாக எடுத்து அதில் ஒரு ஒரு குழியாக மாவு சேர்த்துடலாம். இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடணும். இப்போ இது நல்லா வேகட்டும். இதை நம்ம மூடி போட்டு கூட வேக விட்டுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லாவே வெந்துருச்சு. இது இப்போ திருப்பி வச்சிடலாம். இப்போ இந்த சைடு இதே மீடியம் ஃப்ளேமில் வச்சு 2 நிமிஷம் வேக விட்டோம். அதுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், அதே நிறம் மாறாமல் அதே வெள்ளை கலராகவே இருக்குது பாருங்கள். மீதம் இருக்க மாவையும் நம்ம பணியாரம் சுட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதுவும் நல்லா ஒரு சைடு வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த பக்கம் திருப்பி வச்சிடலாம். இப்போ இந்த சைடு வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். சூப்பரான வெள்ளை பணியாரம் ரெடி ஆகிடுச்சுங்க. இதுக்கு நான் தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேங்காய் பால் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சட்னியும் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. சட்னி கூடவும் சாப்பிட்லாம், தேங்காய் பால் கூடவும் சாப்பிட்லாம். ரெண்டு கூடவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. நல்லா பஞ்சு போல் இருக்கும். நம்ம அவல் தேங்காய் எல்லாம் சேர்த்து செய்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.